குருவோட அருளாலும் அந்த இறைவனோட அருளாலும் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடகராசி. இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு கணிசமான மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் கிரகங்களுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா சில கிரகங்கள் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வாக இருந்தாலும் கூட சனி வக்கரகத்தினால நல்ல ஒரு அமைப்பு, பெரிய அளவு சாதகமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் அந்த கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவீங்க. சவால் விட்டு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வருமானம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்ப உறவுகளால் நல்ல ஒரு மகிழ்ச்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வேலையில் நிறைய வாய்ப்புகள், நிறைய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நிகழும். குறிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க சிம்ம ராசியில் தன்னுடைய சொந்த கிரகத்தில் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு உள்ள ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம். இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நம்மளுடைய கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபர்களாக இந்த ஆவணி மாதத்தில் இந்த கடகராசி என்பர்கள் வலம் வர போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தில் கடகராசி அன்பர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி விரையாதிபதி புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால, ராகு அவரோடு சேர்ந்து இருக்கிறதுனால, குறிப்பாக வக்ரக சனினால பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விரைய செலவு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும் இந்த மாதத்தில். திட்டமிட்டு வேலையை செஞ்சீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நிறைய முயற்சி பண்ணீங்க அப்படின்னா பல வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள், ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வீடு மாற்றம்னு இந்த காலகட்டத்தில் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு பெயர்ச்சியால் நல்ல ஒரு பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மாதம் முழுவதுமே நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். செலவுகள் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் இந்த காலகட்டத்தில் இருக்கும். திட்டமிட்டு ஒவ்வொரு காரியங்களும் கரெக்டாக செய்து முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். திடீர்னு சில பேர்லாம் இடமாற்றம் செய்வாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு சிலர்லாம் வீடு மாற்றம் செய்வாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. மாத இறுதியில் சில நாட்கள் பார்த்திங்கன்னா சுக்கிரன் சிம்ம ராசியில் சென்றவுடன் பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உச்சநிலை, பழைய கடன்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த கடகராசி என்பர்கள் இந்த ஆவணி மாதத்தில் வாழ இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆவணி மாதம் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. உடன் பிறப்புக்காக கொஞ்சம் செலவு செய்தாலும் ஓரளவுக்கு வருமானம் இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான சூழல் இது அப்படின்னே சொல்லலாம். உடன் பிறந்தவங்க கடன் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் டக்குன்னு நீங்கள் போய் உதவி செஞ்சு அவங்களுடைய கடனையும் அடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்களுக்கு நடக்கும். குடும்பத்திலேயோ அல்லது குடும்ப உறவுகளுக்கோ ஏதாவது ஒரு சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பெண்களால் ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களாக இருந்தால் பெண்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாகவும் ஏதாவது ஒரு உதவிகரமாக இந்த காலகட்டத்தில் செயல்படுவாங்க. குடும்ப ஒற்றுமை ரொம்ப வலுவாக இருக்குது. இல்லத்துலேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் கடன் வாங்குறத மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கடகராசிக்கு புதன் சுக்கிர யோகம் இருக்கிறதுனால பல வழியிலையும் வருமானம் வரும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அடகு வைத்த நகையெல்லாம் மீட்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அடகு வச்ச பொருளெல்லாம் மீட்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வண்டியாக இருக்கட்டும், நகைகளாக இருக்கட்டும், அதெல்லாம் மீட்டுட்டு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த கடகராசி என்பவர்கள் வருகின்ற நாட்களில் வாழ இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக சிகிச்சையில் இருந்தவங்க, ரொம்ப ஆரோக்கிய ரீதியாக நிறைய குறைபாடோடு இருந்தவங்களுக்கெல்லாம் வருகின்ற நாட்கள் அந்த ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாகும். மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த மருத்துவ நல்ல ஒரு பலன் கொடுத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். தேகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளிநாடு செல்லலாம், வெளிநாட்டுக்கு போய் ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சாதகமான காலம் அப்படின்னே சொல்லலாம். கூட்டு தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் விலகி நம்ம தனியாக ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களாகவே பார்த்திங்கன்னா நீங்கள் உழைச்சிருப்பீங்க, அதற்கான பலன் ஒன்றுமே கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக பணியாளர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சமூக சேவை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சேவைகள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதற்கான ஆர்வமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். ஏதாவது யாருக்காவது உதவி பண்ணணும் அல்லது யாருக்காவது ஒரு ஹெல்ப் அப்படின்னா ஓடி போய் உதவி செய்கிறது இயல்பாகவே இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய குணம்தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் யாருக்காவது ஒரு வழியில் ஒரு உதவி செஞ்சுட்டு வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். அதன் மூலிமா நல்ல ஒரு உதிரி வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆவணி மாதம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய தேடி வரும். கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த ஆவணி மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு துணிவு, நல்ல ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு மனிதராக இந்த கடகராசி அன்பர்கள் வலம் வர போகிறீங்க. எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும், போட்டிகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதனால் இந்த ஆவணி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று, இந்த மாதத்தில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டம் இல்லாமல் நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா நிறைய விரைய செலவுகள் ஆகும். அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கும்போது கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செஞ்சீங்க அப்படின்னா பெரிய நஷ்டமோ பெரிய பாதிப்போ எதுவும் ஏற்படாது. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உடன்பிறப்புக்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாதம் முதல் பகுதியில் ஒரு 2 வாரம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு சிறப்பு, நல்ல ஒரு பொருளாதார நிலை இதெல்லாம் இருக்கும். மாத இறுதியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக செயல்படணும். மாத இறுதியில் சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் மாத இறுதியில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குருவோடைய பார்வை இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால இதுவரையிலும் இருந்த அந்த போராட்ட நிலை கொஞ்சம் மாறும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா எடுக்கிற வேலை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் நிதானித்து செயல்படுறது நல்லது. அவசரம் காட்டக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி பகவான் தற்போது வக்கரகத்தில் இருக்கிறதுனால நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும், வீண் விரயம் கொஞ்சம் குறையும். ஏன்னா 4, 6, 8 ஆகிய இடத்துல குருவோடைய பார்வை இருக்கிறதுனால நினைத்ததை இந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க. வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். சட்ட ரீதியாக சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாகும். ரொம்ப நாளாக படுக்கையிலே இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஒவ்வொரு காரியத்திலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய புதன் நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுப்பார். செவ்வாய் உங்களுடைய முயற்சி எல்லாத்தையுமே வெற்றியாக்குவார். அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும்.
கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். அரசியல்வாதிகளுக்கு மேல் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். மேலே இடத்துலேருந்து நல்ல ஒரு ஒத்துழைப்பும் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்லா கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா மற்ற மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்புள்ள மாணவராக உங்களால் வளம் வர முடியும். உங்களுடைய அறிவுத்திறன் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்குது. குறிப்பாக இந்த மாத இறுதியில் புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா சங்கமேஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடிந்தால் ஒரு முறை ராமேஸ்வரம் சென்று வழிபடுறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.